வாக்கு தத்தம் கொடுக்கிற தேவனே எனக்குள்ள வந்துட்டாருன்னா அப்ப எல்லா வாக்கு தத்தங்களும் எனக்குள்ள வந்துச்சுன்னு தானே அர்த்தம். சர்வ வல்லமை உள்ள தேவன் எனக்குள்ள வாசம் பண்றாருன்னா அப்ப எனக்கு என்ன கவலை? இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிற மேன்மை நமக்கு தெரியாததுனால இன்னும் அது அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, ஆவியே வாரும் ஆவியே வாருங்கிறாங்க. இப்ப எப்படி பரிசுத்தாவியை பெற்றவங்களே கூப்பிடுறாங்க பரிசுத்தாவியே வாரும்னு. அவர் எங்க இருந்து வர்றதுன்னு கேட்பாரு இப்ப, இல்லையா? உள்ளுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறாரு. உட்கார்ந்து இருக்கிற ஆவியானவரை வாங்கப்பா வாங்கப்பானா அவர் அடுத்து கேட்பாரு, எங்க இருந்துப்பா வர சொல்ற? நான் தான் ஏற்கனவே உள்ள இருக்கிறேனப்பா. உள்ள இருக்கிற ஆவியானவரை வானா எங்க இருந்து வர்றது? அப்ப இவன் என்ன சொல்றான்னா, பழைய ஏற்பாட்டு சபைகளை போல நானும் அப்படித்தான் இருக்கிறேன். அப்பப்போ ஆவியானவர் வருவாரு, நல்லா கொட்டடிக்கும் போது உள்ள இறங்குவாரு, அப்புறம் ஆராதனை முடிஞ்ச உடனே போயிடுவாரு, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரும்போது திருப்பி வருவாருன்னு சொல்றோம். ஆனா வேதம் சொல்லுது, இல்ல, புதிய ஏற்பாட்டுல நான் உனக்குள்ளவே தங்கி வாசம் பண்ணுகிறேன், உன் கூடவே நான் இருக்கிறேன். அது புதிய ஏற்பாட்டுல எனக்கு பண்ணப்பட்ட வாக்கு தத்தமா. பழைய ஏற்பாட்டுல தேவன் பிதாவாகிய தேவன் செஞ்சது. இப்ப எனக்குள்ள தங்கி அவர் என்ன பண்றாரா? வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படியானால் நாம் பரிசுத்தாவியை பெற்றிருக்கிறோம். நம்முடைய நமக்குள்ள ஒரு வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். அப்படின்னா நீங்களும் நானும் யாரு? முதல் ஆலயத்தை பார்த்து சொன்னாரு மகிமை மூடிற்று. ரெண்டாவது ஆலயத்துல சொன்னாரு என்றைக்கும் இருக்கிறவர் வாசமாய் இருப்பார். ஆனா உண்மையிலே நமக்குள்ளே தான் ஒரு வாசமாக இருக்கிறார். அப்படின்னா நம்ம எவ்வளவு பெரிய பாக்கியம் உள்ள ஜனங்கள். இந்த வாக்கு தத்தத்தை தான் அவருக்கு நமக்கு பண்ணி இருக்கிறார். புதிய ஏற்பாட்டு சபையில அந்த வாக்குத்தத்தத்தை நாம் வாங்கி வச்சிருக்கிறோம், உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறோம். ஆனால் இந்த ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறாரா? நான் துக்கப்படுத்தாம வச்சிருக்கிறேன்னா? வேதவசனம் சொல்லுது, எபேசியர் நாலு முப்பது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். என்ன துக்கப்படுத்தாதிருங்கள்? அவர் தான் எனக்கு மீட்கப்படும் நாளுக்கான முத்திரை. எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வந்தார். வந்தவர் நான் திருப்பி இந்த பூமியிலிருந்து மீட்கப்படுகிற வரைக்கும் அவர் எனக்குள்ள ஒரு சீல், எனக்குள்ள ஒரு மார்க், எனக்குள்ள ஒரு முத்திரையாக அவர் இருக்கிறார். அப்படி இருக்கிற அவரை நான் இருக்கிற நாளளவும் எப்படி வச்சுக்கணுமா? துக்கப்படுத்தாத இருக்கணும். பரிசுத்தாவி எனக்குள்ள வந்து என்ன செய்யறாரு? என்னை பரலோகத்துக்குரியவனா மாத்துறார். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் என்ன செய்யறாரு? கண்டித்து உணர்த்தி என்னை பரலோகத்துக்குரியவனா மாத்துறாரு.